பொன்னேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஹரிஹரன் சந்திப்பு பெருவிழாவிற்காக பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட திருவரைப்பாடியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சவுந்தரவல்லி சமேத ஹரிகிருஷ்ணா பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் சமய மோதல் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் ஹரியும் ஹரனும் ஒன்று சேர காட்சி தர வேண்டுமென பரத்வாஜா மாமுனிவரும் அகத்திய மகர்ஷியும் வேண்டிக் கொண்டதால் பெருமானும் சிவபெருமானும் ஒன்றாக காட்சியளித்தனர். ஹரியும் ஹரனும் ஒன்று என்பதை அனைவருக்கும் உணர்த்திடவே இந்த சந்திப்பு நடைபெற்றதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஹரிஹரன் சந்திப்பு பெருவிழாவிற்காக பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் பந்தக்காலுக்கு பட்டாச்சாரியர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் பந்தக்காலை சுமந்து வந்து ஆலயத்தின் மண்டபத்தில் நட்டனர். இதனையடுத்து பந்தக்காலுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. 27ஆம் தேதி நள்ளிரவு கருடோற்சவம் எனப்படும் ஹரிஹரன் சந்திப்பு பெருவிழாவும் 29ஆம் தேதி தேர் திருவிழாவும் நடைபெறும் என விழா அமைப்பாளர்கள் தெரிவித்தனர். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே பொன்னேரியில் மட்டும்தான் காலாகாலமாக ஹரிஹரன் சந்திப்பு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
Yeah.